நண்பர்களுக்கு வணக்கம். இன்று உலக சிறுவர் புத்தக தினம் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. டென்மார்க்கைச் சேர்ந்த கவிஞர் ஆண்டர்சன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு உலக சிறுவருக்கான புத்தக தினம் கொண்டாடப்படுகிறது. ஏனென்றால் அவர் 1805இல் பிறந்தார். தனது 14 வயதில் இருக்கும்போதே நடிகராக வேண்டும் என்று ஆர்வத்தில் நிறைய கலைகள் கற்றுக்கொண்டு வந்திருந்தார். இறுதியில் ஒரு புத்தகங்கள் வாசித்து, சிறுவயது முதலே புத்தகங்களை வாசித்து பெரிய கவிஞராகிவிட்டார். அவரோட பிறந்த நாளை முன்னிட்டு உலக சிறுவர் புத்தக தினம் இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. சரி, இன்றைக்கு நம்ம தமிழ்நாட்டில் சிறுவர்களுக்கான புத்தகங்கள் நிறைய வந்து கொண்டிருக்கிறது. நம்ம 100 இளைஞர்களை கொடுங்கள், நான் இந்தியாவையே மாற்றி காட்டுகிறேன் என்று சுவாமி விவேகானந்தர் சொன்னார். ஆனால் இன்றைக்கு அந்த மாதிரி இளைஞர்களை வந்து நம்ம கொடுத்தாலும் இந்தியாவை மாற்ற முடியாது. ஏன்னா இளைஞர்கள் வேறு தடமாறி போய்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கு நம்ம சிறுவர்கள்ட்ட போகிறோம். இன்றைய சிறுவர்கள் நாளைய இளைஞர்கள் ஆகும்போது நிச்சயமாக இந்தியா ஒரு மாற்றத்தை காணும். அதனால் சிறுவர்களுக்கான புத்தகங்கள் இன்றைக்கி நிறைய வந்து கொண்டு இருக்கிறது. சிறுவர்களுக்கான புத்தகங்களுக்கான பதிப்பகங்கள் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. சிறுவர்களுக்கான கதைகள் எழுதக்கூடியவங்க நிறைய எழுத்தாளர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் நிறைய எழுத்தாளர்கள் இருக்காங்க. உதயசங்கர் தோழர் இருக்கிறார். அவர் பார்த்திங்கன்னா நிறைய புத்தகங்கள் சிறார்களுக்காகவே எழுதி கொண்டிருக்கிறார். அதுபோல் சமீபத்தில் நடந்த புத்தக திருவிழாக்களில் நிறைய பதிப்பகங்கள் சிறுவர்களுக்காகவே புத்தகங்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். நிறைய புத்தகங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சிறுவர்கள்லாம் தொடர்ந்து தனது புத்தகங்களை வாங்கி வாசித்து தனது அறிவை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று இன்றைய சிறார் புத்தக தினத்தில் வாழ்த்துச் செய்தியாக கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.